Hi hello friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃப்ளிப்கார்ட்லேருந்து நான் ஒரு பொருள் வந்து ஆர்டர் பண்ணேன். ஸோ அது வந்து நான் இது வரைக்கும் ஃப்ளிப்கார்ட்லேருந்து நிறையவே பொருள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். எல்லாமே நல்லா வந்திருக்கு, இல்லைன்னா ரிட்டன் போட்டிருக்கேன். ஆனால் இந்த வாட்டி வாங்கினது பெரிய அமௌண்ட் கொடுத்து ஒரு பொருள் வாங்கினேன். அதை வந்து இப்படி சீட் பண்ணுவாங்க, ஏமாற்றுவாங்க அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. அதை வந்து ரிட்டனும் எடுக்க மாட்டேன்ட்டாங்க. பக்காவாக எல்லாம் வச்சுருக்கேன், ரிட்டன் எடுக்கலை. அதுக்குள்ள ஸ்க்ரீன்ஷாட் எல்லாமே நான் பக்கத்துக்கு பக்கத்தில் வந்து போடுறேன். ஸோ அது என்ன பொருள் அப்படிங்கிறத வந்து நான் காட்டுறேன். வாங்க, உள்ள வாங்க. வீட்டில் வந்து செல்ஃப் வந்து வைக்கல, துணி வைக்கல வைக்கிறதுக்கு. சரி கபோர்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கபோர்டு வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். இதுதான் அந்த கபோர்டு. இது கரெக்டாக வந்து பதிமூணாம் தேதி வந்து நான் அந்த டேட்டோட உங்களுக்கு காட்டுறேன். நான் ஆர்டர் பண்ணேன். பதிமூணாம் தேதி வந்து வீட்டுக்கு வந்து ரிசீவ் ஆயிடுச்சு. இது எல்லாமே பிரித்து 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 தான் வந்து வந்துருந்துச்சு இந்த கபோர்டு. இது வந்து இன்ஸ்டால் பண்ண வந்தது வந்து பதினேழாம் தேதி கிட்ட வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுக்குறக்காண்டி வந்தாங்க. அதுக்கு தனியுமே நான் எல்லா பொருளையும் எல்லா ட்ரெஸ்ஸஸ் எல்லாத்தையுமே எடுத்து நான் வெளியே தான் வச்சுருந்தேன். சரி இன்ஸ்டால் பண்ண வரும்போது இந்த டோர் வந்து பெண்டாக இருக்கிறது வந்து ஏதோ ஒரு டோர் வந்து பெண்டாக இருக்கிறது வந்து அந்த இன்ஸ்டால் பண்ண வர்றவர் வந்து அசம்பிள் பண்றவர் வந்து பார்த்துட்டாரு. ரெண்டு பேர் வந்தாங்க, பார்த்தாரு. அதுல ஒருத்தர் சொன்னாரு, இது வந்து ஒரு மாதிரி ரெண்டு டோர் வந்து பெண்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி லைட்டா இப்படிலாம் வச்சு இப்படி வளைச்சாங்க. உடனே இவர் சொன்னாரு, இருக்கட்டும் அதை இப்படி மாட்டினா கரெக்டா இருக்கும் அப்படின்னாரு. நம்மளுக்கு இதை பத்தி ஒரு டீட்டெயிலும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. ஆனா அது வந்து ரிட்டர்ன் பாலிசி இருக்கு, எனக்கு வந்து ரிட்டர்ன் பாலிசி இருக்கு, ஆஹ் இருபத்தி மூணாம் தேதி வரை இருக்கு. சரி அப்படிங்கிறதுல வந்து சரி மாட்டுங்க அப்படின்னு சொல்லி வந்து மாட்ட விட்டுட்டேன். குவாலிட்டி கேட்டீங்கன்னா அதுல காட்டும் போது அந்த இமேஜும் நான் காட்டுறேன். பெரிய சைஸ் இந்த கபோர்டு பார்க்கும்போது ரொம்ப பெரிய சைஸ். நான் இமேஜின் பண்ணது அங்க இருந்து அட்லீஸ்ட் வந்து இவ்வளவு தூரம் லென்த்லயாவது அந்த கபோர்டு வரும் அப்படிங்கறத நான் இமேஜின் பண்ணது. ஆனா அந்த கபோர்டை பாத்தீங்கன்னா எல்லாமே குட்டி குட்டி ட்ரா. நான் வந்து இப்படி எதிர்பார்க்கவே இல்லை. கிட்டத்தட்ட வந்து இது நார்மல் கபோர்டுக்கு நார்மலா நம்ம பீரோ வைக்கோம்ல, அதுல வந்து ரெண்டு ரெண்டு பீரோ வந்து ரெண்டு டோர் உண்டுல, அதுக்கு சமம் தான் இது. ஏன்னா அவ்வளவுதான் ரேக்கோட சைஸ். இந்த தெருதா எத்தனை ஒரு நாலஞ்சு சுடி வைக்கிறதுக்குள்ளே வந்து இது வந்து ஃபுல்லாயிருச்சு. அப்படிதான் இருக்கு இந்த கபோர்டு ஃபுல்லாமே. என்னடா இவ்வளவு, ஏன்னா கொஞ்சம் ஹைட்டு மேல போனாதானே இது வந்து நிறைய ட்ரெஸ் வைக்க முடியும். அடுத்து இங்க பாத்தீங்கன்னா மெயின் வந்து ப்ராப்ளம் அந்த பிளிப்கார்ட்ல என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவங்க மாட்ட வரும்போதே நான் கேட்டேன் என்னன்னா அந்த டோர் இதை காட்டுங்க, இந்த டோர் வந்து இங்கிட்டு தெரியுதா, இங்கிட்டு காட்டுங்க, இங்கிட்டு தெரியுதா, இங்கிட்டு தெரியுதா, ஒரு பக்கம் சேர்ந்துருக்கு, ஒரு பக்கம் சேரல, ஒரு பக்கம் மேல ஏத்தி இருக்கு, ஒரு பக்கம் வந்து இதுங்குது. சைடு இங்கிட்ட இங்கிட்டு காட்டுங்க, இந்த அன்ஈவனா அது வந்து தெரியுது. இந்த டோர் வந்து இப்படிதான் க்ளோஸ் ஆகுது. அப்புறம் இங்க பாத்தீங்கன்னா இதுவும் கீழேயும் அப்படிதான், கீழேயும் அப்படிதான். இந்த மாதிரி அன்ஈவனா ஒண்ணு வந்து உள்ள க்ளோஸ் ஆயிருக்கும், ஒண்ணு அதுதான். அது வந்து கபோர்டு வந்து பெண்ட் ஆயிருக்கு, இந்த ரெண்டு டோருமே பெண்ட் ஆயிருக்கு. அதனால இது செட் ஆகல. அவங்க அது வந்து அசம்பிள் பண்ண வரவங்ககிட்ட என்ன சொன்னாங்கன்னா, இதை வந்து நான் இந்த பக்கம் சாய்க்கணுமா, இப்படி இப்படி இழுத்து இழுத்து காமிச்சாங்க. இப்படி இழுத்து காமிச்சா அது சேரும் எல்லாமே. இது வந்து ஃபிட்டிங் தான், எதுவுமே ஸ்க்ரூ போடலையா, அதனால வந்து இப்படி சேரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போனாங்க. குவாலிட்டியும் பாத்தீங்கன்னா ரொம்ப தின் மெட்டீரியல் தான். இங்கிட்டலாம் பாத்தீங்கன்னா சும்மா ஒரு லேசா தான் கொடுத்துருந்தாங்க அது எல்லாமே. இது வந்து இந்த சாரி வந்து நான் அடுக்கி வச்சிருக்கேன். எத்தனை சாரி அடுக்கியிருக்கேன்? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு ஏழு சாரி தான் வந்து ஒரு லைனுக்கு வந்து வந்திருக்கு. இந்த மாதிரி மூணு ரோ வச்சிருக்கேன். இதுலயே வந்து அப்படியே பெண்ட் ஆகுது. இது வந்து இதுக்கு மிச்சம் அடுக்குன்னு வச்சுக்கோங்களேன், பெண்ட் ஆகி உடஞ்சு விழுந்துரும். அதே மாதிரிதான் இது. இதுல தெரிதா வெயிட், அதாவது பெண்டாகி இருக்கிறது இதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு டிஃபரன்ஸ் நல்லாவே தெரியும். அது பெண்டாகி இருக்கிறது. இப்படிதான் வந்து இது கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து நம்ம வெளியில வாங்கணும் அப்படின்னா வந்து ஆஹ் எஸ்எஸ்ல கொடுப்பாங்க, அதாவது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல கொடுப்பாங்க. இது வந்து சாதாரண, அது என்ன சொல்றது, இது ஒரு அலுமினியம்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இது வந்து இந்த ஒயிட் கலர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஸ்ட்ராங்லாம் கிடையாது, அந்த மாதிரிதான் இருக்கு. இது சும்மா ஒரு மேல லாக்கு. இந்த லாக்லாம் வந்து தட்டுனோம்னு வச்சுக்கோங்களேன் உடஞ்சிரும். இப்படி புடிச்சு இழுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், இதை பூட்டுறதும் ஒண்ணு, பூட்டாம இருக்கிறதும் ஒண்ணு, அப்படிதான் கொடுத்துருக்காங்க. இதோட ரிவ்யூ வந்து நான் நான் பார்த்தேன், எல்லாருமே நல்லா இருக்கு, கீழே லிங்க் கொடுக்குறேன், நல்லா இருக்கு சூப்பரா இருக்கு அப்படின்னா லிங்க் போட்டிருந்தாங்க. சரி நல்லா இருக்கும், ரேட் வந்து பத்தொன்பதாயிரம் ரூபா, நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து நான் நினைச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தப்பறம் தான் தெரிஞ்சு இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லி நானும் வந்து ரிட்டர்ன் போட்டேன். அதுல எல்லா நான் உங்களுக்கு காட்டுறேன், எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. என்னைக்கு வந்து ரிட்டர்ன், அதாவது வெரிஃபிகேஷனுக்கு டெக்னீஷியன் ஒரு ஆள் வருவாங்க, வந்து இது எல்லாமே அப்படியே வச்சிருக்கணும். நான் அட்டை பாக்ஸ்ல இருந்து அதுக்குள்ள வந்து ஒரு ஸ்பாஞ்ச் வந்துருந்துச்சு, அந்த ஸ்பாஞ்சில இருந்து எல்லாத்தையும் வச்சிருக்கேன். இது பக்காவா எடுத்து சேலையெல்லாம் எடுத்து நான் வந்து வெளியே வச்சுட்டேன். டெக்னீஷியன் வந்து கால் பண்ணாங்க. கால் பண்ணி என்ன ரீசன் சொல்லி கேட்டாங்க. இந்த மாதிரி டோர் பெண்டா இருக்கு, அதனால வந்து ரிட்டர்ன் போட்டிருக்கோம், அப்புறம் குவாலிட்டியும் வந்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தோம். அப்படியா, சரி வருவாங்களான்னு தெரியாது, பிளிப்கார்ட் நம்பர்ல இருந்து தான் வந்தது. சரி வருவாங்களான்னு தெரியாது, சரி நான் வேணா பாக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்டாரு. வேற எந்த நம்பருமே இல்லை. நான் உடனே என்ன பண்ணேன், ஒரு ரெண்டு நாள் வெயிட் பண்ணோம். மறுபடியும் இவங்க அதே நம்பர் கால் பண்ணாங்க. கால் பண்ணதுக்கு ரெண்டு மூணு வாட்டி எடுக்கல. அப்புறம் மூணாவது வாட்டி எடுத்தாங்க. எடுத்தாலும் அதே பதில தான் மறுபடியும் சொன்னாங்க. ஆஹ் வாரம் வாரம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்டாங்க. நான் உடனே பிளிப்கார்ட்ல வந்து அதுல கம்ப்ளைண்ட்னு இருக்கும், அதுல கம்ப்ளைண்ட் வந்து அவங்களுக்கு கஸ்டமர் கேருக்கு வந்து கால் பண்ணி அந்த இதுல இருந்தே கால் பண்ணி அவங்ககிட்ட வந்து பேசினா அவங்க சொன்னாங்க, எங்க சைடு தான் ஃபால்ட்டு, நான் வந்து அவங்கள கால் பண்ண சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வச்சிட்டாங்க. ஆஹ் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அவங்களுக்கு வந்து பதில் வந்துரும்ட்டாங்க. சரின்னு சொல்லி விட்டாச்சு. அடுத்த நாள் அடுத்த நாள் கால் பண்ணிட்டேன், வேற ஒரு கஸ்டமர் கேர் எடுக்காங்க. அதே தான், நான் வந்து அப்படியா நேத்தே நீங்க கால் பண்ணீங்களா, வரலையா, ஓகே நான் கம்ப்ளைண்டா எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு நான் மெயில்ல வந்து கம்ப்ளைண்ட் போட்டிருக்கேன், கண்டிப்பா வந்து எங்க சைடு இருந்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்கன்னாங்க. சரின்னு சொல்லி வச்சாச்சு. அதுக்கு அடுத்த நாள் வந்து கால் பண்றேன், அவங்களும் அதே சொல்லிட்டு ஆல்ரெடி கம்ப்ளைண்டே பண்ணியாச்சு, மெயில்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு, இனிமே என்ன பண்றது அப்படின்னா உடனே அவங்க இருங்க நான் செக் பண்ணிட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கால் கட் பண்ணிட்டாங்க. மறுபடியும் ஒரு கஸ்டமர் கேர் கால் பண்றேன், அது வேற ஒரு கஸ்டமர் கேர் எடுத்தாங்க. எடுத்துட்டு இதே தான் கம்ப்ளைண்ட், ஓகே நீங்க இத்தனை பேர்த்த கம்ப்ளைண்ட் எடுத்துக்கங்க, இதையும் ஆட் பண்ணி நான் எக்ஸ்ட்ரா கம்ப்ளைண்ட் கொடுக்கேன், கண்டிப்பா கால் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது வரைக்கும் ஒன்னாம் தேதி வந்து என்னோட பொருள் முப்பதாம் தேதி வந்து இங்க இருந்து பேக்கப் ஆகி போயிருந்திருக்கணும். அது எல்லாமே இதுல டீட்டெயிலா இருக்கு. ஒன்னாம் தேதி எனக்கு ரீஃபண்ட் ஆயிருந்திருக்கணும். இன்னும் அதுல பிளான்கா தான் நிக்கி, எதுவும் வர்ற மாதிரியும் தெரியல, யாரும் கால் பண்ற மாதிரியும் தெரியல. எனக்கும் சொல்லி சொல்லி டயர்ட் ஆயிட்டு, அதனால சரி வேற வழி இல்லாம நான் எனக்கு நேரம் நான் பத்தொன்பதாயிரம் ரூபாய் கொண்டு போய் இதுல போடணும்னு இருந்திருக்கு. இது இந்த மாதிரி பூட்டாத இதுலதான் வந்து திங்ஸ் எல்லாம் எடுத்து வந்து அடுக்கிட்டேன்.
இதுதான் வந்து நான் ஃப்ளிப்கார்ட்லேயே வந்து ஒஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். அந்த கஸ்டமர் கேர்ட்டையுமே நான் சொல்லிட்டேன், இது வந்து யாரோட ஃபால்ட்டு, உங்களோட ஃபால்ட்டா இல்லை எனக்கு செல் பண்ணாங்களா அவங்களோட ஃபால்ட்டா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். கஸ்டமர் கேர் வந்து செல்லர் சைடு இருந்தால் வந்து டெக்னீஷியன் வருவேன்னாங்க. ஸோ அவங்க தான் ப்ராடக்டை விற்றவங்க கரெக்டாக விற்கணும், இல்லைனா வந்து அதை ரிட்டர்ன் எடுத்துக்கணும். ஆனால் எடுத்துக்கலை. அசம்பிள் பண்ணுறவங்களுக்கும் வந்து இரநூறுவா வந்து கொடுத்தாச்சு. நீங்களும் இந்த மாதிரி வந்து ஃப்ளிப்கார்ட்லேருந்து நிறைய கபோர்டு ஃபர்னிச்சர் ஐட்டம்லாம் இருக்குது. மற்ற திங்ஸ் எல்லாம் வாங்குங்க, ஓரளவுக்கு கரெக்டாக தான் இருக்குது. நான் டிவி கூட ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கியிருக்கேன், வாஷிங் மிஷின் வாங்கியிருக்கேன், எல்லாம் ப்ராப்பராக தான் போய்கிட்டு இருக்கு. ஆனால் இது மொபைல் கூட நான் வாங்கியிருக்கேன், ரேட்டு கூட மொபைல் கூட வாங்கியிருக்கேன், ப்ராப்பராக தான் போய்கிட்டு இருக்கு, ரிட்டனும் எடுக்க வந்துருவாங்க. ஆனால் இது செல்லரோட மிஸ்டேக்கா இல்லை ஃப்ளிப்கார்ட்டோட மிஸ்டேக்கான்னு எனக்கு தெரியாது. அப்படியே செல்லரோட மிஸ்டேக்காக இருந்தால் அந்த ஃப்ளிப்கார்ட் வந்து அவங்க மேலே ஆக்ஷன் எடுத்துருக்கணும். இது வந்து இவ்வளவு வந்து ஒரு டிஃபால்ட்டா இருக்கு, அப்படியே ஒரு ஃபால்ட்டா இருக்கு, அப்படியே வந்து அவங்க வந்து இதை வந்து கண்டுக்கவும் செய்யல, இதை ரிட்டர்ன் எடுக்கவும் செய்யல. என்னோட மணி தான் வந்து டோட்டல் வேஸ்ட் ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் யாராவது வந்து கபோர்டு ஆர்டர் ஆர்டர் பண்ண போறோம், ஃபர்னிச்சர் ஆர்டர் பண்ணோம், தயவு செய்து ஃப்ளிப்கார்ட்டு அமேசான் பக்கம் போகாதீங்க. லோக்கல் ஷோரூம்ல போய் பாருங்க. இப்ப நிறைய வந்து நாலு கபோர்டு வச்சு சூப்பரா இருக்கு, செம குவாலிட்டியில இருக்கு. நான் தான் பார்க்காம விட்டுட்டேன், வேஸ்டா போச்சு. என்னோட மணியை வந்து நான் வேஸ்ட் பண்ணிட்டேன். வேற வழியும் கிடையாது, அப்படியே வச்சுதான் ஆகணும். ஆனா நீங்க யாராவது இது ஒரு அவேர்னஸ் வீடியோவே எடுத்துக்கோங்க. தயவு செய்து ஆன்லைன்ல மட்டும் ஆர்டரே பண்ணாதீங்க. அவங்க ரிட்டர்னும் எடுக்க மாட்டாங்க, எதுவும் பண்ண கேன்சலும் பண்ண முடியாது. நான் ஆர்டர் போடும் போதே எனக்கு ஸ்டார்டிங் அமௌண்ட் கேட்டாங்க. நான் ஐயாயிரம் ரூபாய் ஆர்டர் போட்டேன், இல்லை நான் கேன்சல் கொடுத்துருப்பேன். எதுவுமே பண்ண முடியாது, வேஸ்டா போச்சு எல்லாமே. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, பயன் பயனுள்ளதாக வந்து உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் போட்டுக்கோ லைக் போட்டுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், பாய்.